Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்தில் தமிழர் இசைக்கருவிகள் அப்படிங்கிற விரிவானம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் நுழையும் முன்னில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. ஒரு பொருள் குறித்த அனைத்து விவரங்களையும், ஒரு பொருள் குறித்த எல்லா விவரங்களையும் அறிந்து கொள்ள பயன்படுவது கலைக்களஞ்சியம். கலைக்களஞ்சியத்தில் தகவல்கள் பெரும்பாலும் அகர வரிசையில் தொகுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? கலைக்களஞ்சியத்தில் தகவல்கள் பெரும்பாலும் எப்படி இருக்கும்? அகர வரிசையில் தொகுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இசை, இசைக்கருவிகள், அதனுடைய வகைகள், இது எல்லாத்தையுமே நம்மளுக்கு சின்ன சின்ன பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமான வரிகளை மட்டும் பார்த்துடலாம். இசை, இசையில் பார்த்தீங்கன்னா குரல் வழி இசை, கருவிலை இசை என இசையை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? இசைக்கருவிகள் முக்கியமான வரிகளை மட்டும்தான் நான் சொல்லிட்டு வரேன். சரிங்களா? இசைக்கருவிகள் இதில் பார்த்தீங்கன்னா இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் பாணர் எனப்பட்டனர். சரிங்களா? இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் பாணர் எனப்பட்டனர். புறநானூற்றிலிருந்து இங்கே நம்மளுக்கு இரண்டு வரிகள் கொடுத்துருக்காங்க. நல்லியாழ் மருப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள். புறநானூரில் இந்த பாடல் வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அடுத்து இசைக்கருவிகளின் வகைகள். இசைக்கருவிகள் பார்த்தீங்கன்னா நான்கு வகையாக இருக்குது. தோல் கருவி, நரம்பு கருவி, காற்றுக்கருவி, கஞ்சக்கருவி. சரிங்களா? இசைக்கருவிகளின் வகைகள் மொத்தம் நான்கு வகைப்படும். தோல் கருவி, நரம்பு கருவி, காற்றுக்கருவி, கஞ்சக்கருவி. சரிங்களா? விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு அதனால் செய்யப்படுற கருவிகளை தான் தோல் கருவிகள் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா முழவு, முரசு, இதெல்லாம் தோல் கருவிகளுக்கு எடுத்துக்காட்டு. நரம்பு அல்லது தந்திகளை உடையவை, நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா யாழ், வீணை. காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவிகள். எடுத்துக்காட்டு குழல், சங்கு. ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்சக்கருவிகள். சரிங்களா? கஞ்சக்கருவி எப்படி இருக்கும்? ஒன்றோடு ஒன்று மோதி அதனால் இசைக்கப்படுறது தான் கஞ்சக்கருவிகள். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சாளரம், சேகண்டி. சரிங்களா? இப்போது உடுக்கை. உடுக்கை பார்த்தீங்கன்னா வகை தோல் கருவி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதனுடைய படமும் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உடுக்கை அப்படிங்கிறது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை. சரிங்களா? உடுக்கை அப்படிங்கிறது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை. இதன் உடல் பித்தளையால் ஆனது. இதன் உடல் பித்தளையால் ஆனது. வாய்ப்பகுதி பார்த்தீங்கன்னா ஆட்டுத்தோலால் பொருத்தப்பட்டிருக்கும். அதாவது இரு வாய்களையும் இணைக்கும் கயிறுகள் இடையில் கோக்கப்பட்டிருக்கும். இந்த படத்துல நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்கிறதா நம்மளுக்கு இங்கே வரிகளில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வலது வாயின் மீதுதான் அடிப்பர். அவ்வப்போது இடையின் மீதுள்ள நாடாவை அமுக்குவர். பெரிய உடுக்கையை தவண்டை என்பர். பெரிய உடுக்கையை தவண்டை என்பர். சிறு உடுக்கையை குடுகுடுப்பை என்பர்.
தில்லையில் நடனமாடும் நடராசரின் கைகளுள் ஒன்றில் இதனை காணலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இறை வழிபாட்டின் போதும் குறி சொல்லும் போதும் இசைக்கருவி இசைக்கப்படுகிறது. சரிங்களா? இங்கே வந்துட்டு நம்மளுக்கு தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் அப்படிங்கிற வரிகள் எங்க இருக்கு? சம்பந்த தேவாரத்துல குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குடமுழா. ஐந்து முகங்களை உடைய முரசு வகையை சேர்ந்தது தான் இந்த குடமுழா. இதோட வகை பார்த்தீங்கன்னா தோல்கருவி அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒவ்வொரு வாயிலிருந்தும் ஒரு தனி வகையான இசை வந்துட்டு பிறக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதன் காரணமாக தான் இதனை பஞ்சமகா சப்தம் என்று அழைப்பர். சரிங்களா? அதாவது ஒவ்வொரு வாயிலிருந்தும் ஒரு தனி வகையான இசை பிறக்கும், இதனால தான் இதனை பஞ்சமகா சப்தம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ குடமுழாவை தான் நம்ம பஞ்சமகா சப்தம் அப்படிங்கிறது அந்த இசை பிறக்குது இல்லையா, குடமுழாவிலிருந்து வரும் இசையை தான் நம்ம வந்துட்டு பஞ்சமகா சப்தம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இது கோயில்களில் ஒலிக்கப்படும் இசைக்கருவியாக இருக்குது. சென்னை அரு அருங்காட்சியகத்தில் இவ்வகையான முழவு ஒன்று வந்து காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து குழல். இது பார்த்தீங்கன்னா காற்றுக்கருவி. சரிங்களா? ஏழு சுரங்களை உண்டாக்குவதற்கு உரிய ஏழு துளைகளை உடையதாக இருக்கும். நம்ம நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான் குழல். சரிங்களா? ஏழு சுரங்களை உண்டாக்குவதற்கு உரிய ஏழு துளைகளை உடையதாக இருக்கும். சரிங்களா? சந்தனம், செங்காலி, கருங்காலி ஆகிய மரங்களாலும் குழல்கள் செய்யப்படுது. கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்கள் இருந்ததாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. சரிங்களா? கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் இந்த மாதிரி பல வகையான குழல்கள் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத சிலப்பதிகாரம் தான் கூறுது. சரிங்களா? அதை தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. குழல் இனிது யாழ் இனிது என்பதும் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அடுத்து பார்த்தீங்கன்னா கொம்பு. இதோட வகை பார்த்தீங்கன்னா காற்றுக்கருவி. இறந்த மாடுகளின் கொம்புகளை பயன்படுத்தி ஒலி எழுப்பினர். சரிங்களா? மனிதர்கள் அப்ப மனிதர்கள் வந்து தொடக்க காலத்துல இறந்த மாடுகளின் கொம்புகளை பயன்படுத்தி தான் ஒலி எழுப்புனாங்க. பித்தளை அல்லது வெண்கலத்தால் கொம்புகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. பித்தளை அல்லது வெண்கலத்தால் கொம்புகள் செய்யப்பட்டிருக்கு. இதனை வேடர் வேட்டையின் போது ஊதுவர். சரிங்களா? எப்போ வந்து கொம்பு ஊதுவாங்க? வேடர்கள் வந்து வேட்டையின் போது தான் ஊதுவாங்க. ஊதுக்கொம்பு, எக்காளம், சிங்கநாதம், துத்தரி போன்ற பல வகையான கொம்புகள் வந்து இக்காலத்துல திருவிழா ஊர்வலங்களின் போது இசைக்கப்படுகின்றன. அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கு. இது வந்து காற்றுக்கருவி. இது ஒரு இயற்கை கருவி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இலக்கியங்களை இதனை பணிலம் என்று குறிப்பிட்டுள்ளனர். இலக்கியங்களில் சங்க பணிலம் அப்படின்னு சொல்றாங்க. கோயில் திருவிழாக்களின் போதும் சமய சடங்குகளின் போதும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு.
இங்க திருப்பாவையில இடம்பெற்றிருக்க பாடல் வரிகளை கொடுத்திருக்காங்க. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோர் எம்பாவாய் அப்படிங்கிற திருப்பாவை பாடல் வரிகள் நம்மளுக்கு இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்து சாளரா, இதோட வகை பார்த்தீங்கன்னா கஞ்சக்கருவி. இது பித்தளை அல்லது வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கும். சரிங்களா? இதனை பாண்டில் எனவும் அழைப்பர். அப்ப பாண்டில் அப்படின்னு சொல்லப்படுற கருவி எது? சாளரா. இது கோயில் கூட்டு வழிபாட்டின் போதும் இன்னிசை அரங்குகளிலும் இசைக்கப்படும் இன்றியமையாத இசைக்கருவி. சரிங்களா? இதனை காலத்தில் ஜால்ரா அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அப்போ சால்ராவை இந்த காலத்துல ஜால்ரா அப்படின்னு சொல்றோம், பாண்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சேகண்டி, இதோட வகை பார்த்தீங்கன்னா கஞ்சக்கருவி. சேகண்டி வந்துட்டு கஞ்சக்கருவி. வட்ட வடிவமான மணி வகையை சேர்ந்தது சேகண்டி. இதனை குச்சியாலோ அல்லது இரும்பு துண்டாலோ அடித்து ஒலி எழுப்புவர். இது தேவைக்கேற்ப பல அளவுகளில் உருவாக்கப்படும். இதனை சேமங்கலம் என்றும் அழைப்பர். சரிங்களா? சேகண்டிய சேமங்கலம் அப்படின்னு சொல்றோம். இதனை கோவில் வழிபாட்டின் போதும் இறுதி ஊர்வலத்தின் போதும் இசைப்பர். சரிங்களா? அடுத்து திமிலை. இது வந்துட்டு தோல் கருவி. பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி திமிலை அப்படின்னு சொல்றோம். மணற்கடிகார வடிவத்தில் இந்த கருவி அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இதனை பாணி என்னும் பெயரால் அழைப்பர். சரிங்களா? திமிலையத்தான் பாணி என்னும் பெயரால் அழைப்பர். பெரிய புராணம் பாடல் வரிகள் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. சங்கொடு தாரை காலம் தளங்கொலி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கண்டை வியந்துடி திமிலை தட்டி அப்படிங்கிற பெரிய புராணம் பாடல் வரிகளை இங்கே நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பறை. இது தோல் கருவி வகையை சேர்ந்தது. சரிங்களா? விலங்கு தோலால் இழுத்து கட்டப்பட்ட கருவி தான் பறை. பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க கோட்பறையை முழக்கினர். பகைவர்களின் ஆணிரையை கவரச் செல்லும் போது ஆக்கோட்பறையை முழக்குவர். சரிங்களா? இந்த காலத்துல இது தப்பு என்னும் பெயரில் வழங்கப்படுகிறது. இதனை முழக்கி கொண்டு ஆடும் ஆட்டம் தப்பாட்டம் அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து மத்தளம். இது வந்துட்டு தோல் கருவி. மத்து என்பது ஓசையின் பெயர். சரிங்களா? மத்து அப்படிங்கிறது ஓசையின் பெயர். இசைக்கருவிகளுக்கு எல்லாம் தளம் வந்துட்டு அடிப்படையா இருக்கு. மத்து கூட்டல் தளம் மத்தளம் அப்படின்னு ஆகியது. சரிங்களா? மத்து கூட்டல் தளம் மத்தளம் என்று ஆகியது என்கிறார் அடியாருக்கு நல்லார். சரிங்களா? இந்த கருவி இரண்டு கைகளாலும் இசைக்கப்படுது. அதனால தான் இதை முதற்கருவி அப்படின்னு சொல்றோம். அப்போ முதற்கருவி என்று அழைக்கப்படும் கருவி எது? மத்தளம். சரிங்களா? தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டில் கோயிலுக்கு நியமிக்கப்பட்ட இசை கலைஞர்களுள் கொட்டி மத்தளம் வாசிப்பர் ஒருவரும் இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நாச்சியார் திருமொழியில இருக்க பாடல் வரிகள் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. மத்தளம் கொட்ட வரிச்சங்கம் நின்றூத முத்தடைத்தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் அப்படிங்கிற நாச்சியார் திருமொழி பாடல் வரிகள் இங்க வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா முரசு. இதோட வகை தோல் கருவி. சரிங்களா? தமிழர்கள் போர் துணையாக கொண்ட கருவிகளுள் முதன்மையானது முரசு. சரிங்களா? தமிழர்கள் போர் துணையாக கொண்ட கருவிகளில் முதன்மையானது தான் முரசு. படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு அப்படின்னு மூன்று வகையான முரசுகள் வந்து பழந்தமிழ்நாட்டில் புழக்கத்தில் இருந்தன அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. tamil மக்களிடம் முப்பத்தாறு வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக சிலப்பதிகாரம் வந்து குறிப்பிடுது. tamil மக்களிடம் முப்பத்தி ஆறு வகையான முரசுகள் வந்து வழக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னு சிலப்பதிகாரம் குறிப்பிடுது. மாக்கன் முரசம் என்று மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. மாக்கன் முரசம் என்று மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. அடுத்து முழவு. இது எந்த வகையை சேர்ந்தது? இது வந்துட்டு தோல் கருவி. சரிங்களா? ஒரே முகத்துடைய முரசு வகையை சேர்ந்தது முழவு. சரிங்களா? மன்னமை முழவு என புறநானூற்றுப்படையில் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? மன்னமை முழவு அப்படின்னு புறநானூற்றுப்படையில இடம்பெற்றிருக்கு. காலத்தை அறிவிக்க நாழிகை முழவு, காலை முழவு ஆகியவை பயன்படுத்தப்பட்டன. காலத்தை அறிவிக்க நாழிகை முழவு மற்றும் காலை முழவு இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து புறநானூற்றில் இடம்பெற்றிருக்க பாடல் வரி குறிப்பிட்டிருக்காங்க. கலையோன கிழிந்த முழவு மருள் பெரும்பழம். சரிங்களா? இது வந்துட்டு புறநானூறுல இடம்பெற்றிருக்க பாடல் வரி. அடுத்து யாழ். யாழ் பார்த்தீங்கன்னா நரம்பு கருவி. சரிங்களா? பேரியாழ், செங்கோட்டியாழ் போன்றவை மிக பழமையானவை. இருபத்தி ஒரு நரம்புகளை கொண்டது தான் பேரியாழ். பத்தொன்பது நரம்புகளை கொண்டது மீன் வடிவில் அமைந்தது தான் மகரையாழ். சரிங்களா? அதாவது பேரியாழ், செங்கோட்டியாழ் போன்றவை மிக பழமையானவை, ரொம்ப பழமையானதாக இருக்குது. இருபத்தி ஒரு நரம்புகளை கொண்டது தான் பேரியாழ். சரிங்களா? பத்தொன்பது நரம்புகளை கொண்டதாக இந்த மாதிரி மீன் வடிவில் அமைந்தது தான் மகரையாழ். சரிங்களா? இந்த மாதிரி மீன் வடிவில் அமைஞ்சது பத்தொன்பது நரம்புகளை கொண்டது தான் மகரையாழ். பதினான்கு நரம்புகளை கொண்டது சகோடையாழ். சரிங்களா? பதினான்கு நரம்புகளை கொண்டது சகோடையாழ். யாழின் வடிவமே மெல்ல மெல்ல மாற்றமடைந்து பிற்காலத்தில் வீணையாக உருமாறியது என்பர். சரிங்களா? யாழோட வடிவம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றமடைந்து பிற்காலத்தில் இப்போ வந்துட்டு வீணையாக உருமாறி இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து வீணை. வீணை பார்த்தீங்கன்னா நரம்பு கருவி. யாழ் போன்ற அமைப்புடைய நரம்பு கருவி தான் வீணை. இது ஏழு நரம்புகளை கொண்டது. சரிங்களா? பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. சரிங்களா? பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எட்டாம் வகுப்பு tamil இயல் ஐந்தில் Tamilar Isaikaruvigal விரிவானத்தில் சுருக்கமாக நம்மளுக்கு முக்கியமான வரிகளை மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளை சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.